ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன மாதிரி ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து பிக் அ கார்ட் டைப் ரீடிங் தான். என்ன டாப்பிக்கில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து யாரை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறீங்க, யாரோ ஒருத்தரை வந்து நைட்டில் தூங்க விடாமல் ஒரு ஒருத்தரை டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கீங்க. அதாவது உங்களால் ஒருத்தர் வந்து உங்கள் ஞாபகத்திலேயே இருக்காங்க, உங்களால் அவங்க உங்கள் நினைவுகளால் அவங்களால தூங்க முடியலை. ஸோ அந்த மாதிரியான ஒரு யார் அந்த பர்சன் அப்படின்னு பார்க்க போகிறோம். உங்களை நிஜமாவே நே நேசிக்கிற ஒருத்தர் நைட் டைமில் ரொம்ப சைலண்ட்டாக உங்களை பற்றியே நினச்சிட்டு இருக்காங்க. அவங்க அவங்களால தூங்க முடியல. Why am I feeling this way அப்படின்னு மனசுக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்படியேப்பட்ட பர்சன் யார் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்காக நான் அஞ்சு கார்டு வச்சுருக்கேன். Pile one, pile two, pile three, pile four, pile five. ஓகேவா? இதில் ஒரு கார்டை நீங்கள் உங்கள் மனசில் நினச்சிக்கோங்க, செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் இன்ட்யூஷன் சொல்கிற கார்டை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு எந்த கார்டு அப்படிங்கிறத உங்கள் இன்ட்யூஷன் சொல்கிறத படி செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரீடிங்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து பைல் நம்பர் ஒன் செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா என்ன வருதுன்னு பார்ப்போம். மூணு கார்டு வந்திருக்கு. ஸோ அவங்களோட நீங்கள் யாரை பற்றி யார் வந்து உங்களை நினச்சிட்டு இருக்காங்களோ அவங்க உங்களை பற்றி யோசிக்கிறது என்ன அப்படின்னா, பயங்கரமான குழப்பத்தில் இருக்காங்க. ரொம்ப உங்களோட நினைவுகள் ரொம்ப ஆழமாக அவங்கள பாதிச்சிருக்கு. அவங்க வந்து உங்களை ரொம்ப க்ளோஸாக வந்துட்டு நினச்சிட்டு இருக்காங்க. உங்கள் அவங்கள வந்து மனசில் வந்து ரொம்ப நெருக்கமாக வச்சுருக்காங்க. நீங்கள் ஒரு க்ளோஸ் ரிலே ரிலேஷன்ஷிப்பில் இருக்க மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க மனசை திறந்து அதை சொல்லவே இல்லை. உங்கள் கூட இருந்த அந்த நினைவுகள் வந்து அவங்க அவங்க ரொம்ப அழகானதாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நினைவுகளோடையே அப்படியே வாழலாம் அப்படி அந்த மாதிரியான ஒரு தாட்டில் இருக்காங்க. அந்த நினைவுகள் நைட்டெல்லாம் அவங்கள தூங்க விடாமல் அவங்கள வந்துட்டு அப்படியே வேட்டையாடிக்கிட்டு இருக்கு அப்படி அந்த மாதிரி சொல்லலாம். ஸோ இந்த பைல் நம்பர் ஒன்னை நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா, நீங்கள் நினைக்கிற பர்சன் யார் உங்களை வந்து எப்படி யாரை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க இந்த மாதிரி தான் டிஸ்டர்ப் ஆகிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து பைல் நம்பர் டூ நீங்கள் செலக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ரீடிங் என்னன்னு பார்ப்போம். Page of cups. Page of cups என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த பர்சன் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மெசேஜ் அனுப்பணும், ஒரு நல்ல வந்து ஒரு மனசில் இருக்கிற ஒரு லவ் எல்லாம் கொட்டி காதல் ரசம் சொட்ட சொட்ட வந்து ஒரு மெசேஜ், லவ் மெசேஜ் அனுப்பணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. மனசில் வந்து அப்படி ஒரு மெசேஜ் அனுப்புறதுக்கு ஆசை இருக்குது, உங்கள் கூட ரீகனெக்ட் ஆகணும், ரீகன்சைல் பண்ணணும் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிற ஆசைகள்லாம் இருக்குது. ஆனால் அவங்க வந்து ரொம்ப சைல்டிஷாகவும் இருக்காங்க, ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா பாஸ்ட் லைஃப்பில் அவங்க பண்ண மிஸ்டேக்ஸ் எல்லாமே வந்து அவங்களோட மனசை போட்டு கசக்கி புழியுது. ஐயோ பண்ணலாமா வேண்டாமா, வேணும், ஆனால் வரத்துக்கு பயமாக இருக்குது. அவங்க நீங்கள் வேணும், உங்களோட ரிலேஷன்ஷிப் வேணும், உங்கள் கூட ரீகனெக்ட் ஆகணும், பழைய மாதிரி ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும், அவங்க மனசில் உள்ளதெல்லாம் கொட்டி தீர்க்கணும், இதெல்லாமும் இருக்குது. ஆனால் பயமாக இருக்குது பண்ணுறதுக்கு. அதனால் ரொம்பவே தயங்கியிருக்காங்க, தயங்கி தயங்கி இருக்காங்க. இதனால் நைட்டில் இந்த பர்சன் தூங்க முடியாமல் உங்கள் ஞாபகத்திலேயே ரொம்ப ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டாக இருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பைல் நம்பர் த்ரீ நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான மெசேஜ் என்ன? நைன் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் வந்திருக்கு. நைன் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே வந்துட்டு அவங்க மிட் நைட்லலாம் விடிய விடிய தூங்குறது இல்லை, ரொம்ப ஆங்ஸைட்டியாக இருக்காங்க, ரொம்ப கில்ட் ஃபீலில் இருக்காங்க, ரொம்ப ஒரு மிஸ்ஸிங் you energy அவங்கக்கிட்ட இருக்குது. உங்களை நினச்சி தூங்க முடியல, லைஃப்பில் வந்து நிம்மதியே போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இந்த நைன் ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் வந்து நமக்கு சொல்லுது. உங் உங்கள் பாஸ்ட் லைஃப்பில் இருந்த சேட்டிங், அதுக்கப்புறம் வந்துட்டு உங்களோட ஃபோட்டோஸ் அதெல்லாம் பார்த்து பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு மாதிரி நைட்டெல்லாம் ஃபோனில் வச்சுக்கிட்டு அந்த பழைய நினைவுகள் எல்லாத்தையும் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்களோட மனசு வந்து இப்போ ரொம்ப ஹெவியாக இருக்குது, ரொம்ப பாரமாக அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க. உங்கள் நினைவுகளால் அவங்களால எதுலேயுமே மனசை ஒருநிலைப்படுத்தி செயல்படுத்த முடியல, மனசை ஒருநிலைப்படுத்தி செலுத்தவும் முடியல. ரொம்ப ஒரு மாதிரி ஹெவி ஹார்ட்டடாக இருக்காங்க உங்கள் ப இந்த பர்சன். ஓகேங்களா? இந்த த்ரீ பைல் நம்பர் த்ரீயை செலக்ட் பண்ண பர்சன் வந்து இந்த மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸில் தான் இருக்காங்க. அடுத்து நீங்கள் பைல் நம்பர் ஃபோர் சூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான மெசேஜ் என்னன்னு பார்த்தோம்னா சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஸோ சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, இது வந்து ஒரு நாஸ்டாலஜிக் லவ் மாதிரி தான். அந்த பாஸ்டில் நடந்த சந்தோஷங்கள் எல்லாம், பாஸ்ட் லைஃப்பில் நடந்தது அதெல்லாம் நினச்சி நினச்சி ரொம்ப உங்கள் பர்சன் வந்து சந்தோஷப்படுறாங்க. நீங்கள் சந்தோஷமாக இருந்த தருணங்களை வந்து அப்படியே ரிப்பீட் மோடில் லூப்பில் போட்டே யோசிச்சுட்டு இருக்காங்க நைட்டெல்லாம். அந்த சந்தோஷத்தோடையே வாழ்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நீங்களும் அவங்கள இதே மாதிரி யோசிக்கிறீங்களா அப்படிங்கிற தாட்டும் உங்கள் பர்சனுக்குள்ளே இருக்குது. நம்ம மட்டும்தான் இப்படி ராத்திரியெல்லாம் தூங்காமல் கொள்ளாமல் பழைய நினை பழசெல்லாம் நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோமா, இல்லை அவங்களும் நம்மளை பற்றி நினைக்கிறாங்களா, நம்மளை மாதிரியே அவங்களும் அவங்கள பற்றி நம்மளை பற்றி யோசிக்கிறாங்களா அப்படின்னும் அவங்களுக்குள்ள அடிக்கடி கேள்விகள் எழுது அப்படிங்கிறது அந்த சிக்ஸ் ஆஃப் கப் சொல்லுது. ஸோ இன்னமும் வந்து அவங்க வந்து ஒரு சோல் லெவலில் தான் உங்களை ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. இன்னமும் நீங்கள் எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதே நம்மளை மாதிரி தான் அவங்களும் ஃபீல் பண்ணுறாங்களா நினச்சிட்டு இருக்காங்களா அப்படின்ற ஃபீல் தான் உங்கள் பர்சன் கிட்ட இந்த இந்த பைல் ஃபோர் செலக்ட் பண்ண பர்சனோட நைட் தாட்ஸ் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் நினை இந்த மாதிரியான தாட்ஸில் தான் அவங்க நைட்டில் டிஸ்டர்ப் ஆகிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பைல் நம்பர் ஃபைவ் நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான மெசேஜ் என்னன்னு பார்த்தோன்னா லவ்வர்ஸ் லவ்வர்ஸ் கார்டு வருது. லவ்வர்ஸ் கார்டு என்ன சொல்லுது அப்படின்னா, இன்னமும் அவங்க வந்துட்டு உங்ககிட்ட பயங்கர ஃபீலிங்ஸில் தான் இருக்காங்க, ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணுறாங்க. இன் ஒரு டே ட்ரீமில் கூட அவங்களுக்கு வந்து உங்கள் ஃபேஸ் தான் வந்து ஞாபகம் வருது. ஏன்னா இந்த லவ்வர்ஸ் கார்டு வந்து ஒரு சோல் கனெக்ஷனை சொல்கிற ஒரு கார்டு, ஒரு ட்வின் ஃப்ளேம் சோல் கனெக்ஷனை மீன் பண்ணுற கார்டு. ஸோ உங்கள் பர்சன் வந்து இன்னமும் உங்களை தான் நினச்சிட்ருக்காங்க. முழுக்க முழுக்க நைட்டு மட்டும் இல்லை, டேலையும் நீங்கள் தான் அவங்க மனசு முழுக்க இருக்கீங்க. அவங்க நினைவுகள் எல்லாம் நீ டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் நீங்கள் தான் அவங்க மனசில் ஓடிக்கிட்டே இருக்கீங்க, ரெண்ட் ஃப்ரீயாக இருக்கீங்க அவங்க மைண்டில். அதை தான் இந்த லவ்வர்ஸ் கார்டு சொல்லுது. இன்னமும் அவங்க வந்துட்டு எமோஷ்னலி, ஸ்பிரிச்சுவலி எல்லா விதத்துலேயும் உங்கள் கூட அட்டாச்சாக இருக்காங்க. அது வந்து கிளியராக தெரியுது. அண்ட் then உங்களோட லவ் கனெக்ஷன் மட்டும், லவ் கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா இன்னும் அலைவாக தான் இருக்குது. நீங்களும் அவரை தான் யோசிச்சுட்ருக்கீங்க, அவரும் அதே மாதிரி தான் நைட்டெல்லாம் உங்களை உங்களை யோசிச்சுட்ருக்காங்க. நைட்டெல்லாம் உங்களுக்குள்ள பேச்சுவார்த்தையே இல்லைன்னாலும் கண்டிப்பாக ஒரு சோல் லெவல் கனெக்ஷன் இருக்குது. நீங்கள் என்ன நைட்டெல்லாம் யோசிச்சுட்ருக்கீங்களோ, நைட்டெல்லாம் என்ன என்ன மாதிரி உங்கள் பர்சனை பற்றி யோசிக்கிறீங்களோ அதே தான் உங்கள் பர்சனும் ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் இன்றைக்கி இந்த நைட்டில் உங்களை பற்றி உங்கள் பர்சன் என்ன நினைக்கிறாங்க, எப்படி தூக்கத்தை அவங்க தூக்கம் எந்த மாதிரிலாம் டிஸ்டர்ப் ஆகுது அப்படிங்கிறத பற்றின ரீடிங் இதுதான். இதில் நீங்கள் எந்த பைல் சூஸ் பண்ணுங்கள், இது உங்களுக்கு ரீசனேட் ஆச்சா, இதை வந்து நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி ரீசனேட் ஆகலை அப்படின்னா விட்டுருங்க. ஏன்னா எல்லா ரீடிங்கும் எல்லாருக்கும் பொருந்தணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ பொருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பொருந்தலையா மற்ற ரீடிங்ஸ் ஏதாவது உங்களுக்கு பொருந்துச்சுன்னா சொல்லுங்கள். ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.